சின்ன மாரியம்மன் சக்தியுள்ள தெய்வம்.
ஆமா.
இந்த சின்ன மாரியம்மனுக்கு நம்மளும் பக்தியான நாடகத்தை வச்சிருக்கிறோம்.
ஆ ஆமா.
ஆனால் இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் சிவபுராணத்தில் ஒரு பாகம் வழங்கி வரக்கூடிய பண்டாசூரன் பராசக்தி.
ஆ ஆ சரி. ஆமாங்க, இன்னைக்கு சட்டி பெருசா பானை பெருசா?
ஆமா, இந்த சின்ன மாரியம்மனுடைய சக்தி எப்படி அப்படின்னு நிரூபிச்சு காட்டுவதற்காக இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் பண்டாசூரன் பராசக்தி நாடகம்.
ஆ ஆ ஆ ஆமா.
இந்த சக்தி பெரிதா கெங்க பெரிதா?
ஓ அப்படியா?
ஆமா, இல்ல சக்தி பெரிதா கெங்க பெரிதா அப்படின்ற நாடகத்தை வச்சிருக்கிறோம்.
சட்டி பெருசா பானை பெருசா இல்ல? ஓ ஆ சரி.
இந்த நாடகத்திலே நான் வேடம் தரித்து சபையில வந்திருக்கிறேன்.
ஆ யார்?
நான் யாரு, என்னாத்த சேர்ந்தவை, என்னுடைய நாமதேனம் என்ன உனக்கு தெரியுமா?
ஆ என்ன எல்லாம் தெரியாம ஆறு நக்க வந்து சரியா சரியா
எப்படி ஏண்டா சொல்ற?
சுனீர் சுனீர் அடிக்காதயா.
சுளீர் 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 சுளீர்.
சுனீர் சுனீர்.
ஆமா நான் யார் என்பதை சொல்லுகிறேன், கவனமா கேள் மந்திரி.
ஆமா, ஆகட்டும் சாமி, நான் எங்க போட்டுட்டு வரேன்.
சத்தியலோக மந்திரி ஆளும் மன்னே, சதுர்முக மந்திரி பிரம்மதேவன், சத்தியலோக மந்திரி ஆளும் மன்னே, சதுர்முக மந்திரி பிரம்மதேவன். இந்த பாடல் மந்திரி உலகம் எங்க சீராக மந்திரி உயிர் படைக்கும். ஆனால் மந்திரியாரே,
ஐயா
தெரிந்ததா எப்படி?
எப்படி சாமி?
எப்படி என்றால், தேவர்களோ மூவர், தேவர்களில் ஒருவனாகிய சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நான் தான் சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன் தெரியுமா?
ஆ சரி. ஆ ஆ ஆ குரும தேவனுக்கு குரும தேவனுக்கு குரும தேவனுக்கு குரும தேவனுக்கு
ஏய் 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 குரும தேவனுக்கு.
ஏண்டாங்க வராங்க? என்ன தேவனுக்கு?
குறும்ப தேவன்.
தேவனா? நான் பிரம்மதேவான்னு சொல்றேன், நீ குருமதேவன் குருமதேவன் சொல்லிட்டு இருக்கிறீங்க மந்திரி.
நான் முதல்ல இருந்தா குறும்ப தேவன் தாங்க சொன்னேன்.
அப்படிங்களா? எனக்கு தான் சரியா கேட்கல.
ஆ, நீ தான் சவுட்டு குதியாச்சா?
யாரடா வராங்க?
இல்லையா ஐயா இல்லையா?
என்னடா சொல்ற? பிரம்மதேவன் தான் பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
ஆமா, பிரம்மதேவன் என்றால் நான் சாதாரணப்பட்டவன் கிடையாது.
சரிங்க.
ஆ
சத்தியலோகத்தை நான் ஆண்டு வந்தாலும் நான் படைக்கக்கூடிய கடவுளுப்பா, படைக்கக்கூடிய கடவுள்.
ஆ
என்ன வேலை படிக்கும் தொழில்னா என்ன பண்ணுவீங்க?
மந்திரி, எறும்பு முதல் யானை வர எண்பத்தி நூறாயிரம் ஜீவபேதங்களுக்கும் பிண்டம் பிடிக்கிற வேலை என்னுடைய வேலை.
ஆ ஆ ஏங்க
குடிக்கிறீங்களா? கைக்கு சிக்குதா?
என்னதுப்பா?
நீ தான் ஏதோ
ஏண்டா டேய், ஒரு தாயின் அங்கத்தில பிண்டத்தை பிடித்து நான் கருவு உருவாகக்கூடிய பிரம்மச்சாவன்னு சொல்றேன், என்ன தவறா நினைக்கிறேன் பேசிட்டு இருக்கிற?
இருங்க ஐயா இருங்க. கேட்க வேண்டிய கேள்வி என்னது? நீங்க தானே சொன்னீங்க நான் புண்டைய பிடிக்கிறேன்.
பிண்டம்டா மந்திரி, பிண்டம்.
சரி சாமி. ஆமாங்க.
ஒரு தாயின் அங்கத்தில கருவை உருவாக்கி, கருவே ஒரு பிண்டமாகி, பிண்டத்தோரு மனிதனாகி, கை காலு கண்ணு மூக்கு எல்லாம் செய்து இந்த மாதிரி ஒரு தலையை செய்து அந்த தலையெழுத்தை எழுதக்கூடிய பிரம்மாவே நான் தான்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தலையெழுத்து எழுதும் பிரம்மதேவன்.
ஆமா, உனக்கு ஆயிலேயே நான் தான் எழுதிருக்கு.
சரி சாமி. என்ன ஆயிலுங்க?
அறுபதுன்னு
அடி ஆயில் எழுதுனீங்களா?
ஏண்டா அப்படி இல்லைப்பா.
ஏங்க
இன்ஜின் ஆயில் எழுதுனீங்களா? கீர் பாக்ஸ் ஆயில் எழுதுனீங்களா? கிரவுன் ஆயில் எழுதுனீங்களா? என்ன ஆயில் எழுதுனீங்க?
ஏண்டா மந்திரி, ஒரு மனுஷனுக்கு இத்தனை வயதுன்னு சொல்லி எழுதுறோம் இல்லையா?
ஆ ஆமா ஆமாங்க.
இன்னைக்கு பிறந்த உடனே சில குழந்தை இறந்து போகுது.
ஆமா.
அஞ்சு வயசுல இருக்கிறாங்க, பத்து வயசுல இருக்கிறாங்க, அறுபது வயசுல இருக்கிறாங்க.
ஆ
ஆனா நூறு வயசு நூத்தி பத்து வயசுல இருந்து கூட இறக்குறாங்க.
ஆ
ஏன் நான் அன்னைக்கு எழுதுறேன் பத்தியா, உனக்கு ஆயில் நான் குழந்தைய தாய் வயிற்றுல அந்த ஆயில் படித்தான் விதி உனக்கு முடியும்.
ஆ ஆ சரி, அது போயிட்டு போகுது. ஏங்க வந்துட்டாண்டா வந்துட்டாண்டா கபடி வாயா.
ஐயா வணக்கங்க. இங்க இங்க எங்க பாருங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கிறேன்பா, எல்லாம் நல்லா இருக்காங்க.
நம்ம பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்குதா? ஏங்க நம்ம பொண்டாட்டி புள்ளலாம்
ஏன்டா நம்ம பொண்டாட்டி புள்ளையா? நான் ஒரு படைக்கக்கூடிய கடவுள், நீ ஒரு மானிட, நீ வந்து நம்ம பொண்டாட்டி புள்ளையா?
சரி. சட்டி போடுறாப்பா, இப்ப எந்திரிக்காது.
எழுந்திரு மேல. அப்படியா?
ஏங்க நான் சொல்றேன், அப்ப வாயை பொழந்துட்டு வா.
எப்ப கூட எந்திரிக்கும்? சரி போ.
சரி, படைக்கிறேன் படைக்கிறேன் படைக்கிறேன், நீ தான் படைச்சங்கிறிய.
ஆமா.
எங்க அப்பா என்ன ஓம்புறதுக்கு போயிருப்பானுங்களா?
ஏய், மந்திரி, குடுக்காத பிள்ளைக்கு அழுதாலும் தீரன்னு சொல்லாரு சொல்லுவார்கள்.
சரிங்க.
எப்படின்னா உங்க அப்பா தாய் தந்தை சேர்ந்துதான் பிறகுதுன்னு இல்ல, ஆனா அந்த கருவை நான் உருவாக்கினா மட்டும்தான் நீ உருவாக முடியும்.
அப்படியா?
ஆமா.
சரி சரிங்க. நீங்க பண்ணலாம் வராது.
ஆஹா,
சரி, ஏங்க என்ன இவ்வளவு வளர்ச்சியா படைச்சீங்க?
அப்படியா? உன்னை கரெக்டா படைச்சிருக்கிறேன், அதிக ஹைட்டாவும் இல்ல.
ஏ வடங்க, ஏய் வடங்க, மெக்கான குரங்கு மாதிரி. ஏங்க எங்க ரெண்டு பேத்தையும் ஒரு ஏர்ல போடுற மாதிரி படைச்சிருக்கல, ஏன் கொஞ்சம் கூலையா படைக்கிறது?
ஆமா. அப்பா,
இருந்தா கொஞ்சம் வளர்ச்சியா படைக்கிறதுங்க.
நான் படைக்கும் போதெல்லாம் கரெக்டா தான் ஒரு குழந்தைய படைக்கிறேன்.
சரி,
ஆனா உங்க வளர்ச்சி அப்படி. நீங்க நல்ல உணவு சாப்பிட்டு நீங்க தாய் வயிற்றுல வந்த பிறகு நீங்க நல்ல உணவு சாப்பிடணும், அதனால நீங்க வளர்ச்சி ஆகல.
நீங்க என்னங்க திங்கிறீங்க?
அப்படியா?
இவரே வவுத்துக்கு பீத்திக்கிறார்.
ஏய் மந்திரியாரே, அப்படி சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் அடைத்த பிரம்மாவாக இருந்தாலும்
ஐயா, ஏங்க உன் பொண்டாட்டி இவ்வளவு அழகா நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேனே, நீங்க பாக்கல?
என்னடா இது ஏன் பொண்டாட்டியா? என் தேவி கலைமகள் கலைவாணிடா, இது என்னடா என் மனைவின்னு சொல்லி பெற்றுட்டு கொண்டு வந்து காட்டி.
இவ்வளவு உயரத்துல தான் உன் பொண்டாட்டி இருக்கிறான்.
அப்படியா
ஏங்க ஏங்க இந்த பாருங்க, எனக்கு ஒரு யோசனை.
மந்திரி? எப்படி?
ஆயுள் காலம் அப்படின்னா ஒரு சின்ன வயசுலயே கூட குழந்தை இறந்துருது, ஒரு முதியோர் வயசுல பெரியவங்க இறந்து போறாங்க.
சரி. ஆமா.
அது வந்து உங்களுடைய தலையெழுத்து, ஏற்றுக்கிறேன்.
ஆமா.
ஆனா வந்து
கூன், குருடு, செவிடு,
சப்பானி அப்படி நொண்டி நொண்டி நடந்து வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன சாமி பாவம் பண்ணாங்க?
ஆமா. மந்திரி, நீ கேக்குறது கரெக்ட் தான்.
ஏண்டா பெண்டு காலம்?
ஆனா இதெல்லாம் எப்படின்னா, நீ இந்த மாதிரி கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு நீ அடிபட்டு சாகுறான்னா, நீ மின் ஜென்மத்துல என்னாச்சு, ஒரு ஒரு மனுஷனுக்கு ஏழு ஏழு ஜென்மம் கொடுப்ப திருப்பி திருப்பி பிறக்க செய்வோம்.
ஓஹோ, சரிங்க.
அப்படி பிறக்கும் போது இப்படி நீ ஒரு தாய் தந்தைய மதியாதவனா இன்னொரு கெட்டதை செஞ்சுக்கிட்டு பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா நீ அடிவாக கடவுதுன்னு சொல்லி இப்படி ஒரு சாபக்கேடால நீ இப்ப கோமாளியாக பிறந்திருக்க.
என் தலையில அப்படி எழுதி போடுவீங்க.
உன் தலையெழுத்து அப்படி அப்படி.
கண்ணு தெரியாம பிறக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் என்ன சாமி பாவம், நான் உனக்கெல்லாம் நோக்காடு வந்து வாரிட்டு போவேன்.
ஆமா அப்படின்னு கேட்கிறாய்.
ஆமாங்க.
எப்படி இருந்தா கண்ணு இருந்தோம் செய்ய கூடாத பார்த்துக்கிட்டே செய்றாங்க பாத்தியா, அவங்களை குருடா நான் படைப்பேன்.
ஆமா, சரி, அவங்கள கூட விடுங்க. பிறக்கும் பொழுது ஒரு குழந்தை நல்லபடியா நடக்க முடியாம, ஒரு நடக்க முடியாத குழந்தையா பிறந்துருது.
ஆமா.
அதெல்லாம் என்னடா பாவம் மனுஷன் பைத்தியக்கார குஞ்சு.
அது என்ன பாவம்னா, பெற்ற தாய் தந்தன்னு பாராம நல்லா இருக்கும் போது தன் காலாலேயே எட்டி உதைக்கும் தாயே.
ஆமா
தாய் தந்தையே தாயை தாய் சிறந்த கோயில் இல்ல, தந்தை சொல்லுக்கு மந்திரம் கிடையாது.
ஆமா
காலாலேயே எட்டி எட்டி உதைக்கும் தாயே, நாங்க கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, உன்னை மொண்டி அடுத்த ஜென்மத்துல உன்னை கால் வராம படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி நான் படைச்சிருவேன்.
ஆமா. ஆ சரி, அதை கூட விடுங்க. ஏங்க இப்ப நல்லா வளர்ந்து வர ஒரு குழந்தை ஒரு சின்ன குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ஆமா.
அந்த குழந்தையால வாய் பேச முடியல, காது கேட்க மாட்டேங்குது. அந்த குழந்தை என்னங்க தவறு பண்ணுச்சு?
வாய் பேசாத ஊமையா போற காரணம்,
ஊமையா போற குழந்தை காது கேட்க மாட்டேங்குது.
என்ன தெரியுமா?
அப்படியும் பிறந்திருக்கிறாங்களே.
அது வாயில நல்ல வார்த்தையே வராது. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு உன்னை பேசிட்டு நான் உள்ள இருந்து கேட்டேன். இந்த கம்ப்யூட்டர் காலத்துல இப்படி வாயால உம்மால தான் பேசிக்கணும்னு சொன்னீங்க.
ஆமா.
அந்த மாதிரி யார் யாரு பேசுறாங்க நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா கடவுளே.
ஆமா.
ஆனா அடுத்த ஜென்மத்துல உனக்கு வாயே இல்லாம ஊமையாக படுத்து விட்டுருவ, நீ ஊ கூட்டிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
ஓஹோ, ஆஹா.
அப்படி அவங்களுக்கு அவங்களுக்கு செய்த தண்டனைக்கு உண்டான பலன் அனுபவிக்கணும்.
பலன் போன ஜென்மத்துல செய்த வினை இந்த ஜென்மத்துல பலன்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஆகட்டும் சாமி.
அப்படி நாங்க கடவுள் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது.
ஆ ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் நான் படைக்கக்கூடிய கடவுள் பிரம்மதேவனாக இருந்தாலும் இந்த பிரம்மதேவனை என்று என் தந்தை யாரு?
ஆ ஆ உன்னையும் பெத்தால உங்க அம்மால.
ஏ யாரு அம்மால?
உங்க உங்க அம்மா உங்க அம்மா
எங்க அம்மா ஆளையா? என்ன உம்மாலன்னு கேக்குற?
உங்க அம்மா யாரு சொல்லுங்க.
ஆ சொல்றேன்பா, இதோ சொல்லுகிறேன். ஆனா அந்த சங்கீது வரையான ஓ மந்திரியாரே, என் தந்தையார் ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தியாத மந்திரி நாராயணர். ஐயா நாராயண பண்ணிக்கொள்ளாம். அங்க ஆதிமாய என் தந்தையாரே, ஐயா அந்த பால்கானில் பண்ணிக்கொள்ளாம் பரந்தாம என் தந்தையாரு. ஆனால் மந்திரியாரே, என் தந்தையார் யார் தெரியுமா?
ஏன் சாமி இவரா?
இல்லையப்பா, இங்க வாங்க. நான் ஒரு தாயின் வயிற்றுல பிறக்கவில்லை.
ஆ ஆ
இந்த பிரம்மதேவன் ஒரு தாயின் வயிற்றுல பிறக்கவில்லை. லட்சுமி எங்க அம்மா வயிற்றுல நான் பிறக்கல.
எப்படி சாமி பிறந்தீங்க?
ஆனா என் தந்தையாகிய ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி சங்குதுபாரை ஆண்டு வரக்கூடிய நாராயணமூர்த்தி ஸ்ரீமந்தன் வயிற்றுல.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அவருடைய அவர் எப்படி உருவானம் தெரியுமா?
எப்படி?
எப்படி என்றால் இந்த உலகத்தையே அவர் படைச்சாரு.
ஆ
இந்த உலகத்தை படைச்சிட்டு, ஆனா படைக்கிற தொழிலுக்கு இன்னொரு ஆள் வேணுமே.
ஆமா.
இந்த செடி கொடி மரம் பூண்டு புல் பூண்டு அனைத்தையும் அனைத்து மிருகசாதியும் மனுஷனெல்லாம் படைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு சொல்லி பால் கடல்ல அவர் படுத்து யோசித்து கொண்டிருந்தாராம்.
சரி.
அப்படி யோசித்து கொண்டிருக்கின்ற போது அவருடைய தொப்புளில ஒரு கொடியாகப்பட்டது வளர்ந்து சென்றதா, ஒரு தாமரை கொடி வளர்ந்து சென்றதா.
சரி.
அது கொஞ்சம் வளர்ந்து சென்று ஒரு தாமரை பூவாக மலர்ந்ததா. அந்த தாமரை பூவுல உருவானவன் இந்த பிரம்மதேவன்.
ஓஹோ, தாமரை பதாகத்திலே பிறந்தவன்.
ஆமா, அதனால என் தாய் லட்சுமி வயிற்றில் நான் பிறக்கவில்லை.
சரிங்க. இல்லை.
ஆனால் என் தந்தையாருடைய ஸ்ரீமந்த நாராயணனுடைய படைப்பு அவருடைய இந்து கமலத்திலே தாமரை தாமரை பூவுல உருவான நான் தான் பிரம்மதேவன்.
ஆ, பிரம்மதேவன்.
ஆமா,
இன்னும் அருமை அண்ணார் மாந்தி ஐயா.
தேவர்களோ நாங்கள் மூவர். நான் படைக்கக்கூடிய பிரம்மாவாக இருந்தாலும் எங்க மாமா யார் தெரியுமா?
யார் சாமி?
வெள்ளிங்கரி ஆண்டு வரக்கூடிய முக்கண்டாராகிய பரமேஸ்வரன்.
ஆஹா
அவர்தான் உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்கிறவரே, சோறு போடுறவரே அவர்தான்.
ஆஹா, படி அளக்கும் தெய்வன்.
அவர்தான் படி அளக்கிறவர் கடவுள். நான் படைக்கக்கூடியவன் எங்க மாமா
ஆ, படி அளக்கும் தெய்வனாகவே ஈஸ்வர பெருமான்.
ஈசனார் படி அளக்கக்கூடியவர். என் தந்தையார் படைத்தல் அழித்தல் காத்தல் மூன்றும் நிறைந்தவர்.
சரிங்க.
நம்பினவருக்கு நமராஜ், நம்பி நடராஜன், நம்பாதவனுக்கு அமராஜா, நம்பாதவனுக்கு அப்பேற்பட்ட ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி என் தந்தை.
நடராஜன் நம்பாதவர். சரி, யமராஜன்.
எங்க மாமா யாரு?
யார்? உங்களுக்கு ஈஸ்வரனாகப்பட்டவர்.
ஆமா, அப்படி நாங்க மூவராக இருந்தாலும் மந்திரி, ஆனா என்னுடைய தந்தையாருக்கு எங்குமே ஆலயம் இருக்குது, கிருஷ்ணாலயம் இருக்குது.
சரிங்க ஐயா. சரி, ஆமா.
என்னுடைய மாமாவுக்கு
ஈஸ்வர ஆலயம் எல்லா பக்கமும் இருக்குது.
இருக்குது.
ஆமா.
இந்த படைக்கக்கூடிய பிரம்மதேவனுக்கு மட்டும் ஏன் ஆலயம் இல்லை?
ஏன் ஆலயம் இல்லை? என்ன காரணம்?
என் தந்தை இடத்துல நான் ஒரு பொய் சொன்னதுனால எனக்கு எங்கேயுமே ஆலயம் இல்லாத போகணும்னு சொல்லி என் தந்தையார் சபிச்சிட்டார்.
எப்படி சாமி, என்ன நடந்துச்சு?
ஆதி காலத்திலே முன்னூறு நாளிலே என் தந்தையாருக்கு எனக்கும் எங்க மாமாவுக்கு எங்க மாமா சொல்றது, நான் தான் படி அளக்கிறவன், நான் தான் முக்கண்டாராக பரமேஸ்வரன், நான் தான் பெருதுன்னு என் மாமா சொல்றாரு.
சரி,
ஆனா நான் சொல்றேன், படைக்கக்கூடிய கடவுளே நானு, நான் படைச்சாதானே நீ சோறு போட முடியும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆமா.
ஆனா என் தந்தையார் சொல்றாரு, எப்பா நீ படைக்கிறவன் நீ அளக்கிறவன், நான் எல்லாம் சரி கட்டுறவன், நான் தான் பெரியது, இந்த உலகத்துக்கே முதல் கடவுள் நானுன்னு சொல்லி என் தந்தையார் சொல்றார் ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி.
மூணு பேத்துக்குள்ளேயும் போட்டி உண்டாகி போச்சு.
ஒரு நாள் போட்டி ஆகி போச்சு.
சரிங்க.
அந்த நேரத்துல எங்க மாமா சொல்றாரு, என் சதாபர உச்சனி பார்த்து வர முடியுமா பிரம்மா அப்படின்னு சொன்னாரு. நான் பார்த்து வருகிறேன்னு சொல்லி, ஆனா மந்திரி என்னுடைய அன்ன வாகனத்து மேல் நான் ஏறி சதாபரத்தை பார்ப்பதற்காக நான் சென்றேன்.
என்னுடைய அண்ணன் வாகனம் என்னை தூக்கி கொண்டு சடாபுரத்தை தூக்கி மேல சென்றது.
சரி.
போகும்போது சடாபுரம் வளர்ந்து கொண்டே போகுது. ஈசனுடைய சடாபுரம் வளர்ந்து கொண்டே போகுது.
ஆமா.
சடாபுரத்தை பார்க்க போக முடியவில்லை. அன்னமாகப்படுது, அதுக்கு மேல பறக்க முடியல. ஆனா பார்க்க முடியலன்னு சொல்லி நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அங்க சடாபுரத்துல இருந்து ஈசனுடைய சடாபுரத்துல இருந்து ஒரு தாளாங்கண்ணியாகப்பட்டது இறங்கி வந்தது. அது இடத்துல நான் பேசிக்கிட்டேன். ஆனால் தாளாங்கண்ணியை நீ எங்கிருந்து வரான்னு கேட்டேன். ஈசனுடைய சடாபுரம் உச்சிலிருந்து வரேன்னு சொன்னது. எனக்காக ஒரு பொய் சொல்வியா அம்மா அப்படின்னு கேட்டேன். சொல்லுகிறேன்னு சொன்னது. கீழே வந்த உடனே ஆனா நீ உச்ச பார்த்து வந்தியா அப்புறமான்னு கேட்டாங்க. என் தந்தையாரும் எங்க மாமாவும். நான் பார்த்துட்டு வந்துட்டேன், பார்த்ததுக்கா பார் தாளாங்கண்ணியை சாச்சா கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா தாளாங்கண்ணியை வந்து பார்த்தான் அப்புறமா அவனு கேட்கும் போது ஆமான்னு சொன்னது. அப்ப எனக்கு சாபம் எப்படி தெரியுமா?
எப்படி?
எப்பா நீ பாதி வழியே திரும்பி வந்து பார்த்துன்னு சொல்ற.
ஆமா.
நீ சொன்னதுனால தந்தை மாமனிடத்துல போய் சொல்றதுனால பிரம்மாவுக்கு எங்கேயுமே ஆளே இல்லாத போகணும் அப்படின்னு ஜபிச்சுட்டாங்க.
ஆலயமே இல்லை
ஆனா அந்த தாளாங்கண்ணிக்கு நீ ஒரு பொய் சொன்னதுனால பிரம்மாவுக்காக இனிமே ஈசனுடைய சதாபுரத்துல உனக்கு இடம் இல்ல, இந்த பூலோகத்துல தாளாம்பு கன்னியா போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாங்க.
ஆஹா. எந்த நல்லதுக்கும் உதவாத.
போ, நல்லது கெட்டது உதவாத போகிறது சாபம். ஆனா என் தந்தையாராகிய ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி பாதத்தை பார்க்க சென்றவர் இந்த பூமியை தொலைத்து பாதத்தையும் பார்த்தாரு. ஆனா ஈசனார் எங்க மாமா குனிஞ்சு கொடுத்து என் பாதத்தை பார்த்து வந்து என் மைத்ராரு குனிஞ்சாரு பாரு.
ஆமா.
உச்சம் சடாபுரம் உச்சம் பார்த்துட்டாரு, பாதத்தையும் பார்த்துட்டாரு.
ஆஹா.
என் தந்தையார் தானே பெரியவர்.
ஆமா.
அப்படி இது நடந்த விஷயம். அதனாலதான் எனக்கு எங்கேயுமே ஆலயம் கிடையாது.
பிரம்மனுக்கு ஆலயம் இல்லாமல் போன காரணம் ஒரு சாபம்.
ஆம், இப்படிதான்.
சரிங்க.
எப்படி என்றால் இன்று தினத்தில் நான் இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் ஆகாது.
ஆமா.
நானும் இந்த அகிலத்துல உயிர் பிண்டம் பிடிச்சு உயிர் படைக்க போகணும். அதனால என் தேவி ஆகிய கலைமகள் அப்புறத்துல இருக்கிறார். ஓடி ஓடி சென்று என் தேவியை கூட்டிக்கிட்டு வா, அவன் இடத்துல ஒரு வாய் வார்த்தை சொல்லிட்டு நான் உயிர் படைக்க பிண்டம் பிடிக்க போகணும்.
உன் பொண்டாட்டி நான் போயிட்டு வரேன்.
டேய் டேய் டேய்.